வணக்கம் உறவுகளே, வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் மதியம் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சுட சுட சாதங்க, சாம்பார் தாங்க, கேரட் பீன்ஸ் போட்டு சாம்பாருங்க. அதுக்கப்புறம் என் பிள்ளைங்க வந்து இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் கேட்டாங்க. அவங்களுக்காக நான் வந்து எக் ப்ரைட் ரைஸ் பண்ணியிருக்கேங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது எக் ஃப்ரைட் ரைஸு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், சிக்கன் காட்டு வறுவலுங்க. எந்த மசாலா போடாமல் வெறும் வரமிளகா, சோம்பு, கல் உப்பு இது மட்டும் போட்டு சிக்கன் வறுவல் பண்ணியிருக்கேன். இது பேர் வந்து சிக்கன் காட்டு வறுவலுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்களுக்கு பண்ணி கொடுங்க. இங்கே பாருங்கள், பீன்ஸ் பொரியலுங்க. பீன்ஸ் பொரியல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், வாழைக்காய் வறுவல், மோருங்க. இதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க. நான் தான் உங்களை உறவுகளே உறவுகளேன்னு சொல்லிகிட்ருக்கேன். ஆனால் நீங்கள் யாருமே என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் என் சேனலுக்கு இதெல்லாம் பண்ணிவிடுங்க. ஓகேவா? பாய்ங்க.